சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீது ஜனவரி பனிரெண்டு அன்று சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க உள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி மூன்றாவது முறையாக முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு நீதிபதி அல்லி முன்பு விசாரணைக்கு வந்தது. செந்தில் பாலாஜி தரப்பில் மூத்த வழக்கறிஞர் அரியமா சுந்தரம் ஆஜராகி இந்த வழக்கில் ஆவணங்கள் திருத்தப்பட்டுள்ளன, அதற்கான ஆதாரங்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குற்றம் நடைபெற்றதாக கூறப்படும் ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்த வங்கி பண பரிவர்த்தனைகளையும் இந்த வழக்கில் அமலாக்கத்துறை சேர்த்துள்ளது. செந்தில் பாலாஜியிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட Pendrive-ல் இருந்து தகவல்கள் திருத்தப்பட்டுள்ளது. விவசாயம் மூலம் கிடைத்த வருமானத்தை அமலாக்கத்துறை கணக்கில் கொள்ளவில்லை. ஆவணத்தில் உள்ள தேதிகளை விசாரணைக்கு ஏற்ற வகையில் அமலாக்கத்துறை மாற்றியுள்ளது. எனவே செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என வாதிட்டார். அமலாக்கத்துறை தரப்பில் கூடுதல் solicitor general A R L Sundaresan ஆஜராகி இரண்டாயிரத்து பதினாறு முதல் இரண்டாயிரத்து பதினேழுக்கு இடைப்பட்ட காலத்தில் குறிப்பிட்ட வங்கி கணக்கில் திடீரென பல லட்சங்களில் ரூபாய் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளது. அவரது வீட்டிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட Pendrive-ல் வேலைவாய்ப்பு தொடர்பாக யார் யாரிடம் இருந்து எவ்வளவு தொகை பெறப்பட்டது, அவர்களின் பெயர்கள் உள்ளிட்ட விவரங்கள் இடம்பெற்றிருந்தன. வங்கி ஆவணங்களை திருத்தியதாக கூறும் குற்றச்சாட்டுகள் ஏற்புடையதல்ல. செந்தில் பாலாஜியிடம் விசாரணை நிறைவு பெற்றது. இலாக்கா இல்லாத அமைச்சராக இன்னும் தொடர்வதால் சமூகத்தில் அதிகாரமிக்க நபராக செந்தில் பாலாஜி இருக்கிறார். செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக் தற்பொழுது வரை விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்காமல் தலைமறைவாக உள்ளார். எனவே செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என வாதிட்டார். இருதரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் வழக்கில் ஜனவரி பனிரெண்டு அன்று தீர்ப்பு வழங்குவதாக நீதிபதி அல்லி தெரிவித்தார்.